தாய்லாந்துல பூஜை ஏத்துக்க வேண்டிய சுவாமிங்க நீங்க இந்த கும்பல்ல எப்படி வந்து சேர்ந்தீங்க?
வேலியில போன ஓனான வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டா மாதிரி உன்னை காப்பாத்த போய் நாங்க மாட்டிக்கிட்டோம் பக்தா.
உன் மேட்டரை செட்டில் பண்ணலான்னு ஒரு குவார்டர் அடிச்சுட்டு பஸ்ல ஏறணும் கண்ணா.
நீங்க சரக்குலாம் போடுவீங்களா சாமி?
பெக்குனா பிராண்டியோ விஸ்கியோ இல்ல கண்ணா, அமிர்தம்.
அத குடிச்சிட்டு மயங்கி இருந்தப்போ இன்னொரு டாஸ்மாக் குடிகாரன் வந்து எங்க மோதிரத்தை அடிச்சிட்டு போயிட்டான்.
அந்த திருட்டு அட்டாக்ல சொர்க்கத்தோட எங்களுக்கு இருந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு கண்ணா.
அதனால நாங்க இங்கேயே இருந்துட்டோம்.
மோதிரம் தொலைஞ்சு போனதுக்கு நீங்க பூமியில இருக்கிறதுக்கு லிங்கே இல்லையே சுவாமி.
நீ ஜெகதல பிரதாபன் அதிலோக சுந்தரி படம் பார்க்கலையா கண்ணா?
பார்த்தேன் சாமி, ஸ்ரீதேவிக்காகவே ஐம்பது தடவைக்கு பார்த்தேன்.
அதுல ஸ்ரீதேவி எதுக்காக பூமியில இருந்தாங்க பக்தா?
மோதிரம் தொலைஞ்சு போனதுனால பூமியிலே இருந்துட்டாங்க.
நாங்களும் அதே காரணத்தினாலதான் இருந்துட்டோம்.
நாங்களும் அதே காரணத்தினால தான் இருந்துட்டோம்.
நாங்க வெளியில தங்கினா பிரச்சனை வரும்ல பக்தா, அதனாலதான் உன் மருமகன் பொய் சொல்லி அந்த வீட்லயே செட்டில் ஆயிட்டோம்.
ம்,
ஆஹா,
முட்டாள்.
தெய்வங்களுக்கே மாமாவாயிட்டேன். என் ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிருச்சு சுவாமி.
அது சரி, நீ ஏன் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி வந்திருக்க?
அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? எல்லாம் என் தலைவிதி. சுப்ராஜ் எம்ஏ எல்எல்பின்னு சொன்னா எங்க தூக்கிட்டு போயிடுவாங்களோன்னு சமையல்காரன்னு சொல்லி சொன்னேன்.
வேற ஏதாவது சொல்லிருக்கலாம்ல.
அவனுங்களுக்கு சமையல்காரன் தேவைன்னு எனக்கு எப்படி தெரியும் சாமி?
நாங்க தெய்வங்கள்ன்ற ரகசியத்தை உன் கபால வெடிச்சு
யார்கிட்டயும் அதை சொன்னேன்னு வச்சுக்க, ஆயிரம் துண்டுகளா செதறிடும்.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் சாமி. எனக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் பப்பன்னு போட்டு புதைச்சுக்குவேன் சாமி.
அப்படியே பண்ணிடுற ஐயர. சந்தோஷம். பெரிய பங்கடா.
என்னடா பாண்டி, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. என்ன நடந்தது?
வர வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்தமா, அன்னைக்கே கல்யாணம்.
எதிரிங்க மேல பாம்பு போட்ட மாதிரி எனக்கு சந்தோஷமா இருக்குடா. எம்மா, இப்ப எதுக்காகடா குத்துன?
ஏதோ உங்களுக்கே கல்யாணமாக போற மாதிரி சந்தோஷப்படுறீங்க. அவ்வளவு எக்ஸைட்மெண்ட் உடம்புக்கு ஆகாது.
ஏண்டா, சந்தோஷம் வந்தா கூட அழுவணுமாடா?
அதுவும் உடம்புக்கு ஆகாது. சந்தோஷமா இருந்தாலும் அழுகையா இருந்தாலும் பேலன்ஸா இருக்கணும்.
அண்ணா கங்க்ராட்ஸ் அண்ணா.
ஆ ஆ ம்
உன்கி ஷாதி தேரி பர்பாதி.
உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேட்டா விருமாண்டி
யா
ஆ
டேய் லாயர் சார்,
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
கல்யாண வேலையெல்லாம் நீங்க தான் பொறுப்பா பாத்துக்கணும்.
Okay sir.
Okay sir.
ஏ டப்பா பையல
சார் டப்பான்னு கூப்பிடாதீங்க சார், அது ஒரு மாதிரியா இருக்கு.
டப்பாவை டப்பான்னு கூப்பிடுறதுல தப்பு என்னடா இருக்கு? டப்பா பையல. டேய், அண்ணன் கல்யாணத்துல எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எதுவும் இல்லைன்னு சொல்லாம எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுத்தினா. பாப்பா கிளம்பு. டேய், இந்த நாலு நாளைக்கு கத்தி பாம்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு பூவை கையில எடுத்துக்கங்கடா. டெக்கரேஷன் சும்மா பட்டைய கிளப்பணும்.
யாரோட சமாதிக்கு?
என்னம்மா புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? அடுத்த வாரம் உனக்கும் என் பிள்ளைக்கும் கல்யாணம்மா.
கன்ஃபார்மா அடுத்த வாரம் தான் கல்யாணம். ஆனா எனக்கும் உன் பிள்ளைக்கும் கிடையாது, எனக்கும் என் ஆளுக்கும்.
ஓ ஆளா எவண்டி அவன்?
என் லவ்வர். அவன் வருவான். நீ பாத்துட்டு இருக்கும் போதே உன் கண்ணு முன்னாடியே நீ குறிச்ச முகூர்த்தத்திலேயே என் கழுத்துல தாலி கட்டுவான்.
என் இடத்துக்கு வந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே உன் கழுத்துல தாலி கட்டுவானா? செம காமெடியில.
ஆமாண்ணா.
எவனாவது தடுத்தா அவனை வெட்டிட்டு அப்புறம் தாலி கட்டுவான்.
சரி, இப்ப என்னங்கிற? உன் லவ்வர் வந்து அண்ணனை வெட்டிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிப்பானா? சரி வர சொல்ல அவனை, யாரு ஆம்பளைன்னு தெரிஞ்சுக்குவோம்.
அவன் வந்தானா இவங்க எல்லாருக்கும் சங்குதான்.
தோடா, இங்க இருக்கிறவங்கள என்ன கையில வளையல போட்டிருக்காங்க. அவன் ஒத்தையாளு, அவன் எங்க இருந்தாலும் தேடி புடிச்சு வெட்டுவாரு எங்க அண்ணன்.
தோடா
கரெக்ட் அண்ணா?
அந்த பொடி பையில நான் தேடி போகணுமா?
பாத்தியா என் லவ்வர்னா எவ்வளவு பயம் வருதுன்னு?
பயமா எனக்கா?
உனக்கு தான்.
சேகர் சொன்ன மாதிரி அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு உன் முன்னாடி கொண்டு வந்து போட்டு
அது சூப்பர்னா,
அவனை வெட்டிட்டு அதுக்கப்புறமா தாலி கட்டுற.
தூள்னா தூளோ தூளு. வீரபாண்டி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு. அவனை கண்டுபிடிக்கணும்னா வேளச்சேரி குருநானக் காலேஜுக்கு போகணும்.
அவன் அங்கதான் இருப்பான்னு உனக்கு எப்படியா தெரியும் லாயரு?
அதான் லாங்கிறது. அந்த பொண்ணு எங்க படிச்சாலோ அவளோட லவ்வரும் அங்கதான் இருக்கணும்.
டேய், நாலு பேர் போய் அவனை தூக்கிட்டு வாங்கடா.
டேய், நாலு பேரும் ஒரே குத்துல செத்து போயிடுவீங்க. நீங்க வேட்டையாட போறது புலிய.
அவன் புலின்னு உனக்கு எப்படி தெரியும்?
அதான் லாங்கிறது.
லவ் பண்ற ஒவ்வொருத்தனும் புலிய விட பவர்ஃபுல். மினிமம் ஒரு ஐம்பது பேர் அனுப்பி வைங்க. அவனை அடிக்க முடியலன்னா தூக்கிட்டாவது வருவாங்க.
இதுதான் லாங்கிறது.
அட பாவிகளா, எனக்கே தெரியாம இது என்ன லா ஃபிட்டிங் சுவாமி?
இது லவ் ஃபிட்டிங் இல்ல பப்பியாலே சுப்பி, லவ் ஃபிட்டிங்.
சுவாமி,
இந்த பக்தை ஒரு பக்தனை லவ் பண்ணிட்டா, அதனால அந்த மேரேஜ் ஸ்டாப் பண்ணி இந்த மேரேஜ் நடத்தணும்னு நம்ம ஜெட்லி ஜாக்கி சான் பிளான் பண்ணிருக்காரு.
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் சுவாமி?
கர்த்தா கர்மா கிரியா எல்லாமே என் நண்பன் தான் பக்தா.
உங்க நண்பர் கர்த்தா, அவருக்கு கர்மம்.
கிரியா நீதான் பக்தா.
சுவாமி. உங்களை மாதிரி சுவாமிகளோட நான் கலந்துக்கிறது நான் பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணிய சுவாமி. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மொக்க மொக்க.
சரி கமா பதனிசா, கமான் கமான். என்னடி கதவு சாத்துற?
ஜாலியா உன்னை ரேப் பண்ணலான் தான்.
யாராவது பார்த்தா தப்பா போயிடும் நந்து என் பேச்சுக்கு.
மரியாதையா ஒத்துழைப்பு கொடு, இல்லைன்னா அவனை கிள்ளுவேன், கடிப்பேன்.
ஆ ஆ
ம்.
ஐயோ.
என்ன கொடுமை சுவாமி இது?
இது கொடுமை இல்ல, பரிகாரம். அந்த பக்தை நம் சுவாமிக்கு சேவை செய்கிறாள்.
இந்த டைப் சேவையை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே.
தாய்லாந்துல அப்படிதான் கண்ணா.
சுவாமி, என்ன ஒரு தடவை தாய்லாந்து கூட்டு போங்க. இந்த மாதிரி சேவையை நானும் செஞ்சுக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தா இந்த விஷயத்தை பத்தி வெளியில போய் சொன்னா இல்லையா?
என் தலை வெடிச்சு நூறு துண்டாயிடும், அவ்வளவுதானே? ஆ ஓகே.
மூவ்.
நீயா?
புலிக்கு வேட்டையாடி சாப்பிட்றதுல தான் மஜாவா இருக்கும். இந்த புலிக்கு விளையாடவும் தெரியும், வேட்டையாடவும் தெரியும். அங்க விளையாட்டு, இங்க வேட்டை.
கல்யாணம் நெருங்க நெருங்க என் புள்ளைக்கு உடம்பு மேல அக்கறை வந்துருச்சுடா. அம்மா, இவன் கத்தியால குத்துறானா ஊசியால குத்துறானான்னு தெரியலையே, மறுபடியும் ஏன்டா குத்துன?
புகையும் உடம்புக்கு கெடுதல், பகையும் உடம்புக்கு கெடுதல்.
என் புள்ள மேல நான் ஏன்டா பகை வைக்க போறேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இத முழுங்குங்க.
ஒண்ணு பண்ணு, இதுல போட்டுடு, மிக்சியில போட்டு அரைச்சி மோரா நினைச்சு நான் குடிச்சிடுறேன்.
ம்,
ஐயா ஏதோ டப்பா வந்திருக்குங்கய்யா.
இங்க வை. என்னடா இருக்கு இதுல?
அண்ணனுக்கு கல்யாணம் இல்ல, அதான் கிரீட்டிங் கார்டு அமைச்சிருப்பாங்க.
என்னடா ஒரே சிவப்பு எழுத்துல எழுதிருக்கானுங்க.
எவனோ கிறுக்கி அனுப்பியிருக்காங்கய்யா.
ஆ,
இது கிறுக்கி அனுப்புனது இல்லையா, Wedding invitation. Nandu weds Chandru ஆறு மணிக்கு வராங்களாம்.
ஆறு மணிக்கு என்னடா, ஆறு நாளைக்கு முன்னாடியே வந்து தங்க சொல்லுவா. எம்மா, மறுபடியும் எதுக்குடா குத்துன?
மேட்டர் அது இல்ல.
மேட்ரு இல்லைன்னா கூட குத்துவியா?
மேட்டர் தெரிஞ்சா பிபி இன்னும் ரைஸ் ஆயிடும். இன்னும் ஆறு நாள்ல நந்துவுக்கும் சந்திரவுக்கும் கல்யாணம்னு எழுதியிருக்கு.
நந்து சந்துரு யாரா?
நந்துனா நான் தான், சந்துருனா எல்லாம். நீ ஃபிக்ஸ் பண்ண முகூர்த்தத்துக்கே எங்க கல்யாணத்தை கன்ஃபார்ம் பண்ணி பத்திரிக்கை அடிச்சு அனுப்பியிருக்கோம்.
அவனை தேடி நம்ம அனுப்புற சிங்கங்கள்லாம் எங்க போயிருப்பாங்க?
எல்லாரும் டிக்கெட் வாங்கிருப்பானுங்க.
டிக்கெட்டா? அப்படின்னா அம்மா,
டிக்கெட்னா கோவிந்தா கோவிந்தான்னு அர்த்தம்.
ஏய்,
அண்ணா, பொண்ணோட கோவத்தை காட்ட வேண்டியது நந்தினி புருஷன் மேல.
என்னடா சொல்ற?
அதானா உன் புருஷன் மேல, அதானா நம்ம எதிரி சந்துரு மேல.
ஏய்,
பொண்ணை வெறுப்பேத்தி உன் கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணணும்னு பாக்குறா. கொஞ்சம் கூட இடம் கொடுத்துறாத. அவன் தில்லானவனா இருந்தா என்கேஜ்மெண்ட்டுக்கு வருவான், போட்டு தள்ளிடு. இல்லன்னா ஃபுல் ஹாப்பி. ஏ
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, பன்னாடும் கங்கை மலர் தோட்டங்களே. சுவாமி,
ஏய், என்ன அது எங்க பார்த்தாலும் விளக்கா இருக்கு?
இன்னைக்கு ஏகாதசி முதல் நாள் சுவாமி. என் பூஜையை ஏத்துக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
இரு பக்தா, அர்ஜென்ட்.
அதுக்கு அப்புறம் போலாம் சாமி.
சரி சீக்கிரம் செய்யு.
ஜெயிட்டா சுவாமி. தாய்லாந்து சுவாமியை நமஹ, ஜெட்லி ஜாக்கிசான் நமஹ, சோனிஜாய நமஹ, ஓம் குச்சாகலாமுக நமஹ.
மேல சொல்லு.
சுவாமி, ஒரு தடவை கண்ணை மூடிக்கிட்டு ஆ அப்படின்னு நாக்கா காட்டுங்க சாமி.
சொல்லு. எதுக்கு பக்தா?
காட்டுங்க சாமி.
இம்சடா இவனோட. ஏடா பாவி, கொல்ல பாக்குறியா? என்னடா பண்ண போற?
டோனிஜா தேங்காயே வாங்கிக்க மண்டையில
அடே விட்றா விட்றா விட்றா, வேணடா வேணடா வேணடா.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எப்ப வர சொன்ன இப்ப வந்திருக்க?
அண்ணன் ஹாஸ்பிட்டல்ல இருந்தார்ல.
ஹாஸ்பிட்டல்லையா?
ஆ, எவனா ஒரு பொடி போய் அண்ணனை போட்டு பொழந்து எடுத்து விட்டேன்.
என்னடா ஆச்சு? ஒன்னு அடிச்சானா?
ம்
ஆமாண்ணா.
எங்கடா இருக்கான் அவன்?
எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நேரம் வெட்டி போட்டிருப்பனே.
சரி, அதை விடு, அவனை அப்புறமா பாத்துக்கலாம். முதல்ல நீ கல்யாண வேலையை பாரு.
சரிண்ணா.
டேய் சேகர கூப்பிடு.
அண்ணே.
என்னண்ணா கூப்பிட்டியா?
என்ன அடிச்சது இவன் தானா? இவனை சுட்டு பொசிக்கிறேன்.
இரு சேகர், இவனை நீ அடிச்சியா? இவனை அடிச்சியா?
அடிச்சேன்னா
கேட்டீங்கல்ல, இதுக்கு மேல இவனை விடக்கூடாதுண்ணா.
டேய், எதுக்காக அவனை அடிச்ச?
நந்து கைய புடிச்சா அதனால அடிச்சேன்னா. நந்து கிட்ட தப்பா நடந்துக்கிறவன் எவனா இருந்தாலும் விட மாட்டேன்.
நீ சொல்றது உண்மைதானா? இவன் நந்து கைய பிடிச்சு இழுத்தானா?
உண்மைதான்னா சொல்றா.
டேய்!
டேய், அவ நான் கட்டிக்க போற பொண்டாட்டிடா, அவ கையையே பிடிச்சு இழுக்கிறியா?
அண்ணா
தடுக்காத சேகர், இவனை வெட்டினாத என் கோவம் அடங்கும்.
நில்லுண்ணா, நீ கட்டிக்க போற பொண்ணு கையை பிடிச்சான்னு பொய் சொன்னதுக்கே இவனை கொல்ல போனியே. உண்மையிலேயே நான் கட்டிக்க போற பொண்ணு கையை பிடிச்சி இழுத்திருக்கான். அவனை அடிச்சதுல தப்பு இல்லைல்ல?
அப்படின்னா இவன் தப்பா நடக்க முயற்சி பண்ணது ஏன் நந்துகிட்ட இல்லையா?
இல்லைண்ணா, ஏன் லவ்வர் கிட்ட.
டேய் வினோத், சேகர் சொன்னது எல்லாம் உண்மையாடா?
உண்மைதானா? நான் கையை பிடிச்சது நீ கட்டிக்க போற பொண்ணு இல்லனா இந்த அண்ணாவோட லவர் தானா?
அப்படின்னா சேகர் கிட்ட மன்னிப்பு கேளு.
சரிண்ணா, மன்னிச்சிருண்ணா, நான் மன்னிச்சிருண்ணா, மன்னிச்சிருண்ணா.
ஏய், இந்த கல்யாணம் முடியற வரைக்கும் சேகர் சொல்றதை கேட்டு ஒழுங்கா நடந்துக்க, சரியா?
சரிண்ணா, கேக்குறேண்ணா கேக்குறேண்ணா, சரிண்ணா.
ம்.
இப்ப புரிஞ்சுதா?
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா.
ஏ, என்னப்பா விஷயம்?
இப்போ அந்த பொண்ணு உன்னோட லவர் தானா?
ஆமா,
அப்புறம் ஏன்னா அந்த லூசு போய் அவன் கட்டிக்க போற பொண்ணுன்னு சொல்றான்?
அவன் கல்யாணம் பண்ணிக்க போறான்ல, அதனால.
அண்ணனுக்கு உன் லவரோட கல்யாணமா?
யா,
அண்ணன் உன் லவர் அவரு கட்டிக்கிறாரா, நீ எதுக்காக இங்க இருக்க?
என் லவ்வரை கல்யாணம் பண்ணிக்க போறான்ல, அதனால.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு டவுட் நான் கிளியர் பண்ணுனா.
என்னப்பா கேளு.
நீ லவ் பண்ற பொண்ணு இந்த பொண்ணு தானா?
ஆமா
அண்ணன் கட்டிக்க போற பொண்ணும் இந்த பொண்ணு தானா?
ஆமா,
அப்பாடா, டேய் புரிஞ்சு போச்சுடா.
ம், என்ன இலவ எனக்கு ஒன்றும் புரியல.
நீ லவ் பண்ற பொண்ண அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா நீ எப்படி தாலி கட்டுவ?
நான் அந்த பொண்ணை லவ் பண்ணல, அதனால தாலி கட்டுவேன்.
நீ எப்ப கட்ட போற?
அவனுங்க குறிச்ச முகூர்த்தத்திலே தான்.
கட்டி வைக்கிற கேனை யாரு?
வேற யாரு? அந்த விபி தான்.
அப்ப இந்த பிபி கல்யாணத்தை யார் பண்ணி வைப்பா?
அவன் கல்யாணத்தை பண்ணி வைக்க தான்டா நான் வந்திருக்கேன். கொப்ப மவன.
ஐயோ, அவன் கல்யாணத்தை இவன் பண்ணி வைக்க போறானா? மண்டை காயுதுடா.
ஆஹ, கன்ஃபியூஸ் ஆகாத. அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போறது எந்த பொண்ண?
இவன் லவர
இந்த விஷயத்தை மட்டும் அண்ணன் கிட்ட போய் சொன்னீன்னு வச்சுக்க, உன்னை துண்டு துண்டா வெட்டி போட்டுருவாரு.
மொக்க மண்டையா. இங்க வாடா.
ஆ, இவெல்லாம் வர
நான் யார் கையை பிடிச்சு இழுத்தேன்? அண்ணன் கட்டிக்க போறது யார தெரியுதுல்ல?
இவெல்லாம் வர ஆ,
இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஆளை மொத்தமா காலி பண்ணிட்டு வரனா. அண்ணா, ஓ மூளை சூப்பரா வேலை செய்யுதுண்ணா.
புரியுதா? புரியுதா? புரியுதுல? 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 அதனால பொத்திக்கிட்டு நம்ம யாரையும் பார்க்கல.
பார்க்கல,
முக்கியமா இந்த அம்மாவை நாம பார்க்கவே இல்ல.
பார்க்கவே இல்ல.
அப்படி இருக்கையில யாரு யார கல்யாணம் பண்ணா நமக்கு எதுக்கு?
ஆமா, நமக்கு எதுக்கு?
அப்படிதானே? கல்யாணத்துக்கு வந்தோமா, வேலையை செஞ்சாமா, சாப்பிட்டாமா, போனாமா, புரிஞ்சுதா?
வந்தோமா, செஞ்சோமா, சாப்பிட்டோமா, போனோமா, புரிஞ்சதா?
அப்புறம் என்ன ஜால்ரா போடாதீங்கடா, கடுப்பேத்தாதீங்க, வாங்கடா வெளியே.